நமது விஸ்வம் விஷுவல்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசியில் அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த நட்சத்திரம் அடைகிறது. ராசி மண்டலத்திலே பதினோராவது ராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். அவரே பன்னெண்டாவது ராசிக்கு அதிபதி. மகர ராசிக்கும் அவரே, கும்பராசிக்கு அவரே. அவர் அவர் ராசியில் இருக்கிறார். இப்போ செயல்பாடு எங்கன்னா அவர் வீட்டிலேருந்து செயல்படுறார். குரு பகவான் மூணாம் இடம் நாலாம் இடம் மாற போகிறார். ரெண்டில் ராகு, எட்டில் கேது. யாரிடமும் வாக்குவாதம் வேண்டாம். வாக்குவாதம், பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். கடனே வாங்காதீங்க, கடனே கொடுக்காதீங்க. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு. குரு மாற போகிறார். மூணாம் இடத்துல இருக்கிற குரு ஒன்று அஞ்சு அன்னைக்கு நாலாம் இடத்துக்கு போகிறார். இப்போ மூணாம் இடம் நாலாம் இடம் ரொம்ப சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியுமான்னா முடியாது தான். அந்த சனி பகவானுடைய ஆற்றல் நம்மை காப்பாற்றப் போகிறார். எட்டாம் இடத்திற்கிற கேது நமக்கு கெடுதல் செய்ய மாட்டார். எட்டாம் இடத்துக்கிற கேதுவால் ஆபத்தான ஆபத்தெல்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் ஜாகிரதை, உடம்பு ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. மருந்து மாத்திரை கரெக்டாக சாப்பிடுங்க. அனாவசியமாக செலவு வேண்டாம், அவசியமான செலவு பண்ணுங்க. இதெல்லாம் தான் கும்பராசிக்கு. கும்பராசிக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் செவ்வாயோடு. ஏழாம் அதிபதியான சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் பத்தாம் அதிபதியோடு சேர்ந்து. வேலைக்கு போகிறீங்க, ஒழுக்கமாக வேலை பாருங்க, நல்லவனாக வேலை பாருங்க. நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருங்கோ. இதில் என்ன பெரிய கஷ்டம்? கரெக்டாக சாப்பிடுங்க, கரெக்டாக தூங்குங்க. கும்பராசிக்காரர்கள் தேவையில்லாத பிரச்சனையில் தலையிட வேண்டாம். கும்பராசிக்காரர்கள் தேவையில்லாத பிரச்சனையில் தலையிட்டீங்கன்னா அது ரெட்டிப்பு கஷ்டத்தை கொடுத்துரும். Into two. சனி பகவான் மட்டும்தான் நல்லா இருக்கார், மற்றவங்கெல்லாம் நமக்கு ரொம்ப சுமாராக இருக்காங்க. கும்பராசிக்கு சொல்லச்சே கொஞ்சம் அழுத்தமாக சொல்கிறேன்னா அவங்க அதை மாற்றிக்கிறதுக்காக சொல்கிறேன். வேகமாக வண்டி ஓட்டாதீங்க. வாகனத்தில் எச்சரிக்கை. சைக்கிளா, டூ வீலரா, ஃபோர் வீலரா, பஸ்ஸா, எந்த வாகனமாக இருந்தாலும் வாகனம்தான். இரும்பு இல்லாத வாகனமே கிடையாது. எந்த வாகனத்துலேயும் இரும்பு இருக்கும். ஜாக்கிரதையாக இது பண்ணுவாங்க. பெரிய பெரிய கட்டடம்லாம் கட்டுறீங்க, ரொம்ப உயர்ந்த கட்டடம் கட்டுறாங்க. முப்பத்தி ரெண்டாவது மாடி நாற்பத்தி ரெண்டாவது மாடிலாம் கட்டுறாங்க. ஒரே ஒரு தளமாக இருந்ததெல்லாம் இப்போ நாற்பத்தி ரெண்டு மாடிக்கு போயிடுது. அது மாதிரி கட்டட வேலைப்பாட்டில் இருப்பவர்கள், பில்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. தப்பான பில்டிங் கட்டிடாதீங்க. கரெக்டான சாங்ஷன் வாங்கி கட்டுங்க.
பில்டர்ஸுக்கு கொஞ்சம் கவனம் சதறாமல் பார்த்துக்கோங்க. இப்போ கும்பராசிக்காரர்கள் மாதத்தில் ஒரு நாள் நல்ல பூஜை பண்ணுற அனுமார் கோயிலுக்கு போங்க, அனுமாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு உடல் ஊனமான ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ரெண்டில் ராகு, எட்டில் கேது, நாலு ஏற்ப சங்கடகர சதுர்த்தினி பிள்ளையாரை போய் செய்யுங்க, பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. இதெல்லாம் வந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கான வழி. நவகிரகத்தை ஒம்பது பிரதர்ஷனம் பண்ணுங்க. சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கி தான் பிள்ளையார் சேர்க்கணுமா, மற்ற நாள் சேர்க்கணும், என்றைக்கு வேணா போய் செய்யுங்க. மாதத்தில் ஒரு நாள் பிள்ளையாருக்கு போய் ஒரு கும்பிடு போடுங்க. நவகிரகத்தை சு பிள்ளையார் சேர்க்கிறேன்னு நவகிரகத்தை சுற்றி வாங்க. இதுதான் ஒரு இது. சனிக்கிழமை பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அனுமாரை செய்யுங்க. அனுமாரை சேர்க்க சேர்க்க கணவனால் மனைவியும் மனைவியால் கணவனுக்கும் உள்ள பிரச்சனை தீரும். மனைவிக்குள்ள ஹெல்த்து நல்லாயிடும், மனைவிக்குள்ள கசப்புகள் போயிடும், கணவனுக்குள்ள கசப்புகள் போயிடும். கடன் வாங்காதீங்க. லோ வாங்கணும்னு கொஞ்சமாக வாங்கிக்கோங்க, தேவைக்கு மேலே வாங்காதீங்க. கரெக்டாக திருப்பி கொடுத்துருங்க. வாகனம் பழுது பார்த்து வச்சுக்கோங்க, நல்லா ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓட்ட வாகனத்தை வச்சுட்டு பிரேக் பிடிக்காத வண்டியெல்லாம் வச்சுக்காதீங்க. வண்டி ஓட்டச்சே ஜாக்கிரதையாக ஓட்டணும்னா நீங்கள் அதை சரி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ரூபாய் செலவானால் பரவாயில்ல, இது வீண் விரயம் இல்லை, இது சுப விரயம்தான் பண்ணுங்க. வீட்டில் பொண்ணு இருக்கான், பையன் இருக்கான், கல்யாணம் பண்ணோன்னா சுப செலவு பண்ணுங்க, நல்லது. வீடு கொஞ்சம் ரிப்பேர் பண்ணோமா பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது, பண்ணிக்கோங்க. அது செலவு தான், சுப செலவு தான். அப்போது உங்களுக்கு இதை மாதிரி பண்ணச்சு, சரி வீடே வாங்கணுமா வாங்கலாம், டாக்குமெண்ட் பார்த்து வாங்க. அந்த வீட்டினுடைய பத்திரங்கள் சரியாக இருக்கா, வாங்குறவர் தான் விற்கிறாரா, நம்ம வாங்குறது ஆள் வா விற்கிற ஆளும் டாக்குமெண்ட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. பத்திரங்கள் சரி பார்த்து வாங்கவும். டென்ஷனே ஆகாதீங்க, இன்னும் நடக்க ஒன்றும் நடக்காது, எதை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த கும்பராசிக்கு இதெல்லாம் ஒரு பவர். உங்களுக்குள்ள சக்தி வெளிப்படுத்தணும். அதுக்கு தான் நம்ம லட்சுமி நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் சேர்க்க சொல்கிறோம். புதன்கிழமை அஷ்டமாதிபதி இல்லை சனிக்கிழமை போய் சேருங்க. லட்சுமி நரசிம்மரை வணங்குகின்ற பொழுது உங்கள் ஜாதகத்தில் உள்ள கசப்புகள் வெளியேறி நன்மைகள் உள்ளேறும். உடன் பிறந்தவர்களோடு கருத்து வேறுபாடு வேண்டாம். குடும்பத்தில் யாருக்கிட்டையுமே கருத்து வேறு வேண்டாம். உடன் பிறந்தவர்கள்னு வரைச்சி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அடக்கி வாசுங்க, தேவையில்லாத கசப்பு வேண்டாம். சாப்பாடு வாங்கி கொடுங்க, கோவிலுக்கு போங்க, சங்கடத்தினையும் பிள்ளையாரை சேவிங்க, நவகிரகத்தை சுற்றி வாங்க, வாழ்க்கை சீராகிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்மூத்தாக போயிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்மூத்தாக போயிட்டான்னா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்துக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பலன் தான் நம்ம சொல்கிறோம். அதனால் கசப்புகள்லேயும் தப்பிக்கிறதுக்கான வழிகளை சொல்கிறோம். நீங்கள் கேட்டு பயன்படணும். எல்லாரும் நன்னா இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.